தமிழக முதல்வர் அம்மா Jayalalitha அவர்கள் செய்தித்தாள்களை படித்து தன்னை பற்றி வரும் வதந்திகளை பார்த்து சிரிக்கும் அளவு உடல் நலத்தில் தேறிவிட்டார் என்று அதிமுக கட்சியின் செய்தி தொடர்பாளர் CR Saraswati அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தி வெளிவருவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருந்தது திமுக கட்சி ஆகும். முதல்வர் அவர்கள் இல்லாமல் தமிழகமே ஸ்தம்பித்து போயிருக்கின்றது. அதனால் தற்காலிக முதல்வர் ஒருவர் தேவை என்று திமுக கட்சி கோரிக்கை எழுப்ப அதற்கு ஆமோதித்த ஆளுநர் அவர்கள் திரு ஓ Panneer selvam அவர்களை தற்காலிக முதல்வராக நியமித்து முதல்வர் செல்வி Jayalalitha அவர்கள் நிர்வகித்து வந்த 8 துறைகளையும் தற்காலிக முதல்வரிடம் கையளித்தார். அப்போதும் திமுகவின் சந்தேகம் குறையாமல் அதிகரிக்க தொடங்கியது. சுவாசிக்கவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் முதல்வர் அம்மா அவர்கள் எவ்வாறு கையொப்பம் வைத்தார்? அவர் கையொப்பம் வைத்தாரா? இந்த தற்காலிக முதல்வர் பற்றிய விடயம் அவருக்கு தெரியுமா என்ற கேள்விகளை எழுப்பியது. இவை அனைத்துக்கும் பதில் கூறும் விதமாக அதிமுக கட்சியின் செய்தி தொடர்பாளராகிய CR Saraswati அவர்கள் பதில் கூறினார். ஆம், எங்கள் முதல்வர் அவர்கள் அனைத்தும் அறிவார். அவர் பத்திரிகை வாசிக்கும் அளவு உறுதியாக இருக்கின்றார், குணமடைந்தும் வருகின்றார். அவரிடம் தற்காலிக முதல்வர் பற்றிய விடயத்தை வினாவினோம். அவர் ஆம் என்று கூறினார். அதன் பின்தான் அதற்கான நடவடிக்கை எடுக்க ஆரம்பித்தோம் என்று அவர் கூறிய கருத்து புதியதோர் நம்பிக்கையை விதைத்திருக்கின்றது. இன்று பத்திரிகை வாசிக்கும் அளவு குணமாகிய முதல்வர் அம்மா அவர்கள் நாளை இணையம் பார்க்கும் அளவு குணமாகுவார். அவ்வாறு இணையத்தில் எங்கள் வீடியோக்களை பார்த்தால் அவர் மிகவும் சந்தோஷமடைவார். அதையும் உங்களுக்கு நாங்கள் உடனுக்குடன் அறியத் தருவோம். அவ்வாறு நாங்கள் உடனுக்குடன் அறியத் தரும் விடயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.